இன்னைக்கு முக்கியமான ஒரு சிம்டம் பற்றி பார்க்க போகிறோம். அதுதான் இம்பேலன்ஸ். இம்பேலன்ஸு, ஒரு கிடினஸ், தலை சுற்றுறது, அப்புறம் ஒரே படபடப்பாக இருக்கிறது, அதுலேயும் இந்த செஸ்டில் வலிக்குது, இல்லை பிரெஸ்டில் வலிக்குது, இல்லை காஸ்டோகான்ட்ரைட்டிஸ்னு இந்த ரிப்ஸு ஸ்டர்னம்ல எல்லாம் வலிக்குதுன்னு நிறைய பேர் ரொம்ப மன அழுத்தத்தில் இருக்காங்க. அதை பற்றியும், அது ஆக்சுவலாக நோய் வேற, ஆனால் ஆக்சுவலாக நீங்கள் நினைக்கிறது வேற. உதாரணத்துக்கு சொல்ல போனால், கையில் ஃப்ராக்சருக்கு காலில் போய் எக்ஸ்ரே எடுக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்கீங்க. அதுதான் அந்த 30-40 இசிஜி எடுக்கிறது. அது தேவையே இல்லை. ஆக்சுவலாக இந்த மாதிரி வலி எல்லாம் ஸ்பைனல் கார்ட்லேருந்து வர்ற வலி. இப்போ ஃபஸ்ட்டு சிம்டம்ஸை சொல்லிட்டு என்னென்ன டிஃப்ரென்ஷியல் டயக்னோசிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நானும் ஃபிசியோதெரபிஸ்ட் மோனிஷாவும் எக்ஸசைஸ் சொல்லி தரப்போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஆக்சுவலாக ஒரு பக்கம் தலைவலி இருக்கும், கண்ணு மயமயன்னு, இந்த சைனஸ்ல எல்லாம் வலிக்கும், இந்த தாடையில் வலிக்கும், பல்லு வலி வரும், கழுத்தில் ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரப்பீசியஸ், காதுக்குள்ளே அங்கே வலி இருக்கும், ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரப்பீசியஸ் கழுத்து வலி, காதுக்குள்ளே டினிட்டஸ் சவுண்டு, காதில் வலி, அதை தவிர முதுகில் ஸ்கேப்புலால வலி, செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலி, இந்த ரிப்ஸ்லேயெல்லாம் வலி, அண்டர் ஆர்ம்ஸில் வலி, கையில் கரண்ட் ஊற மாதிரி கை குடைச்சல், கை விரல் மரமரப்பு, அப்புறம் தலை சுத்தல், வாமிட் வர மாதிரி சென்சேஷன், இம்பேலன்ஸ், அப்புறம் கொஞ்சம் மூச்சு விட சிரமமாக இருக்கிற மாதிரி, உள்ளே குத்துற மாதிரி, இந்த மாதிரி எல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதை தவிர ஒரு சைடே வலிக்கிறது, வீக்னஸாக இருக்கிறதெல்லாம் இருக்கலாம். இதனால் ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி எல்லாம் அதிகமாகலாம். ஏற்கனவே ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டியில் தான் இது வருது. இது வந்ததுனால 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் ஸ்ட்ரெஸ்ஸும் டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி எல்லாம் அதிகமாகுது. ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டினா மன அழுத்தம், சோகம், ஆங்க்ரி, கோவம், அப்புறம் நெகட்டிவ் திங்கிங்கு, அதுக்கப்புறம் படபடப்பு, ஃப்யூச்சரை நினச்சி பயப்படுறது, பாஸ்ட் நினச்சி பயப்படுறது, இந்த மாதிரி எதுனாலும் உண்மையை சொல்கிறேன், நீங்கள் நிம்மதியாக இருக்கணும்னா கடவுள் மேலே, நீங்கள் கும்பிட்ற எந்த கடவுளாக இருந்தாலும் கடவுள் மேலே பாரத்தை போட்டு உண்மையாலும் கடவுள் நம்பிக்கையோட நீங்கள் உங்களோட பிரச்சனைகளை கடவுள்கிட்ட சரண்டர் பண்ணிடுங்க. காட் கிட்ட, காடை உண்மையால நம்புனீங்கன்னா, சரண்டர் பண்ணிட்டீங்கன்னா, உங்களோட பிரச்சனை இதுதான் கடவுளே நீ பார்த்துக்கோனா நீங்கள் நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருக்கலாம். நீங்கள் கடவுளை வந்து நம்பியும் நம்பாமலும் இருந்தால் தான் இந்த பிரச்சனையெல்லாம். நம்ம கையில் என்ன இருக்குது? நம்ம நல்லாவே பைக் ஓட்டலாம், ஆனால் அடுத்தவங்க வந்து இடித்தா என்ன பண்ணுவோம்? நம்ம ஒரு ஃப்ளைட்டையோ காரையோ பைக்கையோ பஸ்ஸையோ நம்பி ஏறுறோம், அந்த டிரைவர் இடிச்சிட்டா நம்மளுக்கு என்ன ஆகும்? நம்மளோட நோய்கள், பிறப்பு, இறப்பு, நம்மளோட சக்ஸஸ், பிஸ்னஸ், நம்மளோட குடும்பம், நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, அவங்களோட உயிர், அவங்களோட ஹெல்த்து எல்லாமே கடவுளோட கையில் தானே இருக்குது. நம்ம கையில் ஏதாச்சும் இருக்கா? ஸோ இந்த நம்பிக்கையை வச்சுக்கோங்க. இப்போ இந்த சிம்டம்ஸ் எல்லாம் எப்படி வந்துச்சுன்னு நான் சொல்லிடுறேன். இந்த சிம்டம்ஸ் எல்லாம் நீங்கள் நினச்சிக்கிறீங்க இதய நோயின்னு நினச்சிக்கிறீங்க. பால்பிட்டேஷன், ஹார்ட் டேக்கிகார்டியா, ரொம்ப ஹார்ட் பீட் அதிகம் அப்படின்னா உடனே அது இதய நோயின்னு நினச்சிக்கிறீங்க. ஒரு இசிஜி எடுத்தால் பரவாயில்ல, 30 இசிஜி, 40 இசிஜி, 60 இசிஜி, 70 இசிஜின்னு எடுக்கிறீங்க. அது கிடையவே கிடையாது. இந்த மாதிரி வலி 95% ஸ்பைனல் கார்ட்லேருந்து வந்த வலியாக இருக்குது. சர்வைக்கோஜெனிக் பெயின்னு ஒன்று இருக்குது. எம்ஆர்ஐயில் கூட கண்டுபிடிக்க முடியாது. நம்மளோட மன அழுத்தம், சோகம், இது எதிர்மறை எண்ணம், அதாவது நெகட்டிவ் திங்கிங், இதெல்லாம் சேர்ந்து இதில் கண்டக்ட் ஆகி அதனால் பெயின் வர ஆரம்பிச்சிடும். அது வந்து பாதிச்சிடும் ஸ்பைனல் கார்டை. ஸ்பைனல் கார்டு நிறைய கெமிக்கல்ஸ்னால உருவாக்கப்பட்டிருக்கு. மனசு என்ன நினைக்குதோ அந்த கெமிக்கல் உணர்ந்து ஓடுனா ஓடும், நில்லுனா நிற்கும், கோபம் வந்து இப்படி அடிக்க சொன்னால் அடிக்கும். இதுதான் ஸ்பைனல் கார்டோட வேலை. அது வந்து தப்பாக உணர்ந்துக்கிட்டு ஸ்ட்ரெயின் ஆகி ஸ்ட்ரெஸ் ஆகி அந்த மாதிரி வலியை உருவாக்கி விடுது. மரமரப்பு, தலை சுத்தல் எல்லாத்தையும் வர வைக்குது. ஸ்பைனல் கார்டை தவிர வேறு எதுனாலையும் இந்த அளவுக்கு சிம்டம்ஸ் எல்லாம் கொடுக்க முடியாது. ஸோ நீங்கள் இதை மூளைன்னு நினச்சிட்டு மூளை டாக்டரை பார்க்குறது, இல்லை இஎன்டின்னு நினச்சிட்டு அதுக்குள்ளே போகிறது, இல்லை சைனஸ்ன்னு நினச்சிக்கிறது, இல்லைன்னா இதய நோயின்னு நினச்சிக்கிறது, இல்லைன்னா வேறு எதையாச்சும் ஒன்று பிடிச்சிக்கிட்டு ஒரு வெர்டிகோவை தனியாக பிடிச்சிக்கிறது. வெர்டிகோவெல்லாம் சர்வைக்கலோட சிம்டம். ஸோ என்ன நோயாக இருக்க முடியும்னா cervical spondylitis, disc bulge, disc protrusion, disc prolapse, brachial neuralgia. அப்படின்னா கழுத்தெலும்பு தேய்மானம் ஆகி ஜவ்வு வீங்கி ஜவ்வு தொத்தி ஜவ்வு விலகி நரம்பு அழுத்திட்டு இருக்கிற நோய் தான் இந்த சிம்டம்ஸ் எல்லாம் கொடுக்கும். அதனால இதுக்கு எக்ஸசைஸ் ஒன்று தான் தீர்வு. இதுக்குன்னு இருக்கிற non aerobics, non weight bearing cervical muscle exercise தான். அதை நான் ப்ராப்பராக சொல்லி தருவேன். டெய்லி ஒரு நாளைக்கு 1 மணி நேரம், 10 நாளைக்கு 10 மணி நேரம் சொல்லி கொடுத்து இதை க்யூர் பண்ண முடியும். இங்கே அதுக்கான ஒரு உதாரணம் ஒரு 5 நிமிஷம் நான் சொல்லித்தரேன். First exercise rotation clockwise 7. அடுத்தது ரொட்டேஷன் ஆன்டி கிளாக் வைஸ் 7. அடுத்தது shoulder bracing exercise 1 2 3 6 7 7. அதுக்கப்புறம் elevation 1 2 3 4 5 6 7 8 9 10. Relax 1 2 3 4 5 6 7 8 9 2 4 5 6 7 8 9 10 1 2 3 3 1 2 3 4 5 6 7 8 9 10 3 1 2 3 4 5 6 7 8 9 10. அதுக்கடுத்து இப்படி விரல் நுனி வச்சுக்கிட்டு 1 1 2 3 4 5 6 7 8 9 10 1 1 2 3 4 5 6 7 8 9 2 1 2 3 4 5 6 7 8 9 10 2 6 7 8 9 10 3 1 2 3 4 5 6 7 8 9 10 3 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் 7 தடவை ஒரு செட்டு. அது மாதிரி 3 செட்டு 21 தடவை கூட செய்யலாம். இப்போது டாக்டர் மோனிஷா சில எக்ஸசைஸ் சொல்லி காட்டுவாங்க, physiotherapist.
Yes, good evening. So sir சொன்ன மாதிரி சர்விக்கல் ஸ்பான்லைட்டிஸ் இம்பேலன்ஸ் இருக்கிறவங்களாம் மோஸ்ட்லி என்னவா இருக்கும்னா வெளியில் போடவே பயப்படுவாங்க. ஏன்னா ஸ்டெப் ஏறினா பயம், இல்லை வெளியில் ஏதாவது ஃபங்க்ஷன் போனால் நம்ம கீழே விழுந்துருவோமோ அந்த மாதிரியான பயம்லாம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நான் இப்போ ஒரு 2-3 எக்ஸசைஸ் சொல்லித்தரேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா ரெண்டு கையும் இப்படி ஜாயின் பண்ணிவிட்டு கையை கோர்த்துட்டு எல்போவை இப்படி ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக காது வரைக்கும் மேலே கொண்டு போகணும். கொண்டு போயிட்டு 10 செகண்ட் வரைக்கும் ஹோல்ட் பண்ணணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. அதே மாதிரி கையை கீழே ஸ்லோவாக கீழே கொண்டு வந்து ரிலாக்ஸில் வச்சுட்டு 10 செகண்ட். 1 2 3 4 5 6 7 8 9 10. அதே மாதிரி இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணுறப்போ ஹெட்டை வந்துட்டு ரைட்லேயோ இல்லை லெஃப்ட்லேயோ கொண்டு போகக்கூடாது, ரொம்ப மேலே இருக்கக்கூடாது. பண்ணுறப்போ நீங்கள் ஆப்போசிட்டில் ஒரு மிரர் வச்சுட்டு பண்ணுங்கள். செகண்ட் எக்ஸசைஸ் வந்துட்டு ஜஸ்ட்டு ரைட் ஹேண்டை இப்படி முன்னாடி நீட்டிக்கோங்க, எல்போ ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அப்படியே ஸ்ட்ரைட்டாக காது வரைக்கும் மேலே கொண்டு போயிட்டு 10 செகண்ட் ஹோல்ட் பண்ணணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தென் ஸ்லோவாக கீழே கொண்டு வந்துட்டு ரிலாக்ஸில் 10 செகண்ட். 1 2 3 4 5 6 7 8 9 10. அதே மாதிரி லெஃப்ட் சைட் ஸ்ட்ரைட்டாக காது வரைக்கும் மேலே. 1 2 3 4 5 6 7 8 9 10. அதே மாதிரி ஸ்லோவாக கீழே கொண்டு வந்துட்டு ரிலாக்ஸில் 10 செகண்ட்ஸ். 1 2 3 4 5 6 7 8 9 10.
ஓகே, இந்த மாதிரி எக்ஸசைஸ்லாம் பண்ணுங்கள். இதை தவிர நீங்கள் மூச்சு பயிற்சியும் பண்ணலாம். அதே மாதிரி இப்படி ரொட்டேஷன் கிளாக் வைஸ் பண்ணலாம், ரொட்டேஷன் ஆன்டி கிளாக் வைஸ் பண்ணலாம். இது மாதிரி நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. இங்கே கொஞ்ச நேரத்தில் கொஞ்சமாக சொல்லி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி எக்ஸசைஸ் இப்போ நாங்கள் சொல்லி கொடுத்தது பண்ணால் கொஞ்சமாக உங்கள் சிம்டம்ஸ் குறையும். ஆனால் உலகத்தில் எங்கே இருந்தாலும் ஃபோன் பண்ணி என்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு டெய்லி 1 மணி நேரம் 10 நாளைக்கு நான் நிறைய எக்ஸசைஸ், இன்டென்ஸ் ஃபிசியோதெரப்பி எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தேன்னா, இன்டென்சிவ் கேர் யூனிட் மாதிரி இன்டென்ஸாக சொல்லி தரணும். சொல்லி கொடுத்தேன்னா டோட்டலாக க்யூர் ஆகி ரிவர்ஸ்லேயே ஆகிடுவீங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். நான் Prakash, physiotherapist.
நான் மோனிஷா, ஃபிசியோதெரபிஸ்ட்.